எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு பேரீச்சம் பழம் பற்றி. பொதுவா உடலினை உறுதி செய் பாரதி சொன்னான். தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை ஓட்டி விடுமப்பா, நூறு வயது தருமப்பா. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்க போவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. நமது தலைவர் கூட தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம், சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தனை மாற்றலாம், வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே சொன்னானே. தோளுக்கு வீரம் உண்டு. இப்ப அந்த வீரத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏன்னா குளிர்காலம் ஆரம்பிச்சாச்சு, குளிர்காலம் துவங்கியாச்சு. எங்க பார்த்தாலும் என்ன அப்படின்னா காய்ச்சல், சளி, மூக்கடைப்பு, மலச்சிக்கல், இப்படிப்பட்ட பாதிப்புகள் எல்லாமே குழந்தைகளிலிருந்து பெரிய ஆள் வரைக்கும் வரக்கூடிய நேரம் இது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? உடம்புல நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தப்பட வேண்டும். அப்போ தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தணும்னா என்ன செய்யணும்? இப்போ மருத்துவ வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேரிச்சம்பழத்தை நாம் இந்த நேரம் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும்னு சொல்றாங்க. இந்த பேரிச்சம்பழத்தில் இயற்கை இனிப்புன்னு சொல்றோமே, அதாவது சுக்ரோஸ், பிரக்டோஸ், அதே மாதிரி குளுக்கோஸ், அது மட்டும் இல்லைங்க, பொட்டாசியம், நார்ச்சத்து, விட்டமின் பி டுவெல், இப்போ எல்லாமே அந்த பேரிச்சம்பழத்தில் இருக்குதான். அப்போ இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிட்டாலே உடலில் நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாகும்னு சொல்றாங்க. அப்போ இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால என்ன சார் நன்மைன்னு கேட்டால், இதயத்தை சீராக இயங்க வைக்கும், மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கும், இரத்த சோகை பக்கத்திலேயே வராது, மன அழுத்தம், உடல் சோர்வு, படபடப்பு, இரத்த அழுத்தம், நரம்பியல் பிரச்சனை, சரும பிரச்சனை, இப்படி எல்லாத்துக்குமே கண்கண்ட மருந்தாக இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டால் அந்த பேரிச்சம்பழமாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பேரிச்சம்பழத்தை ஒரு டம்ளர் நூறு மில்லிகிராம் தண்ணியில் மூணு பேரிச்சம்பழத்தை போட்டு ஒரு சிறு கரண்டி கருப்பு மிளகுத்தூள், ஏலக்காய் தூளை சேர்த்து கொதிக்க வச்சு படுக்க போகும்போது அதை நாம் அப்படி அருந்தினால் இந்த சளி தொல்லையிலிருந்து நாம் நீங்கி விடலாம். அது மட்டும் இல்லைங்க, தினமும் தூங்க போகும்போது ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஒரு மூணு பேரிச்சம்பழத்தை நாம் சாப்பிட்டு வந்தால் என்ன செய்யுமா, இந்த நோய்களிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியுமா? அப்ப இந்த குளிர்காலம் வந்துட்டாலே நாம் என்ன செய்யணும், மறந்து விடாமல் இந்த பேரிச்சம் பழத்தை நாம் என்ன செய்யணும், கண்டிப்பாக, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்தவர்கள் இந்த சரும பிரச்சனை இல்லாம, அதே மாதிரி தன்னுடைய இரத்த ஓட்டம் சீராக வருவதற்கு நல்லா தூங்கணும். எல்லாத்துக்கும் இது கண்கண்ட மருந்துங்க பேரிச்சம்பழம். அதனால சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை என்ன செய்யணும்னா, இரவு தூங்க போவதற்கு முன்னால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலேயே இந்த பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிடுவதை நாம் ஒரு கொள்கையாக வைத்து கொண்டால் உடலில் நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தி கொண்டு நலமாக வாழ முடியும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.